தளபதி விஜய் அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா கரூரில் அந்த பிரச்சனை நடந்தோன்னா டக்குன்னு சென்னைக்கு வந்து போயிட்டார். போயிட்டு தலைவன் செஞ்ச தரமான சம்பவம் இப்போ காலையிலேருந்து சம்பவம் ஒரு பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா பண்ணிட்டாருன்னு கேட்டிங்கன்னா, ஸோ அதை டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய தளபதி விஜய் அப்டேட்ஸ் நம்ம சேனலில் கொடுத்துட்ருக்கோம். தளபதி அந்த கரூர் இஷ்யூ நடந்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துலேருந்து டக்குன்னு வந்து சென்னை வந்து கிளம்பி போயிட்டார். ஸோ அதுக்கப்புறம் தலைவன் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த செகண்டே சென்னை போன உடனே பார்த்தீங்க அப்படின்னா வித்தின் ஒன் ஹவரில் வந்து கரூருக்கு வந்து போயிட்டாருன்னே வந்து சொல்லலாம். ஆனால் அந்த ஒரு நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சோசியல் மீடியா எதுவுமே வந்து பப்ளிசிட்டி பண்ணாமல் இன்னைக்கு காலையில் இந்த மாதிரி ஒரு நியூஸ் வெளியில் இட்டு பார்த்தீங்க அப்படின்னா பரபரப்பு வந்து உண்டாக்கியிருக்காங்கன்னு வந்து சொல்லலாம். ஆனால் மக்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருச்சு, ஹண்ட்ரட் பர்சன்ட் இது டிஎம்கேயோட சதிவேலை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சிருச்சு. ஏன்னா தளபதியுமே வந்து அந்த பிரச்சாரத்தில் வந்து சொல்லியிருந்தார், இப்போ மந்திரி கூட வந்து கிடையாது செந்தில் பாலாஜி, ஆனாலும் வந்து ஆடிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார். ஆனால் டிஎம்கே பார்த்தீங்க அப்படின்னா செந்தில் பாலாஜி வச்சு அங்கே வந்து காய் நகர்த்தியிருக்காங்க. ஆம்புலன்ஸில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட டிஎம்கே கொடியை வச்சு தண்ணி கேன் கொடுக்குறா இருக்கட்டும், அதாவது தளபதி பிரச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டிஎம்கே பிரச்சாரம் மாதிரி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா எப்படிலாம் கேவலப்பட முடியுமோ அப்படிலாம் கேவலப்பட்டு நீங்கள் மூக்குடஞ்சி டிஎம்கே வந்து நிற்கிறாங்க. மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா டக்குன்னு உஷாராயிட்டாங்க. ஏன்னா டிஎம்கே வந்து நினச்சிருக்காங்க இப்படி ஒரு அசம்பாவிதம் பண்ணோம் அப்படின்னா எல்லா ஓட்டும் நம்ம பக்கம் திரும்பிடும் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நினச்சாங்க. நினச்சது ஒன்று, நடந்தது ஒன்று. ஆனால் இப்போ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் எல்லாருமே வந்து உஷாராயிட்டாங்க. முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜி டிஎம்கேயோட தப்பு தான், அவங்களோட சதினால தான் இப்படி ஒரு அசம்பாவிதம் வந்து நடந்துச்சு, விஜய் மேலே எந்த ஒரு தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து உஷாராக வந்து இருக்காங்கன்னே வந்து சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்டில் வந்து சொல்லுங்கள்.